வணக்கம், Kambai organics farm YouTube channel அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மரப்பயிர் தோட்டம். கலப்பு மரங்களாக தான் நடவு செஞ்சுருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா குழி எடுத்து ட்ரென்ச் என்ற முறையில் நம்ம இதை நடவு பண்ணியிருக்கோம். ஏன்னா தண்ணி தேங்கினாலும் நாளைக்கு மர இலைகள் உதிர்ந்து இது பண்ணாலும் இது குழியில் நம்மளுக்கு வேருக்கு எருவாயிடும். ஸோ தண்ணி எவ்வளோ தேங்கினாலும் மரத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம், நடவு பண்ணியிருக்கோம். இந்த மரங்கள் எல்லாம் 4 வருடங்களான மரங்கள். மகோகனி, கருமருது, ரோஸ்வுட், இந்த மாதிரி சொல்லக்கூடிய மரங்கள் இது எல்லாமே. நல்லா அருமையாக வளர்ச்சியாக இருக்குது மரங்கள் எல்லாமே. பாருங்கள், ரோஸ்வுட் மரம். இதெல்லாம் நல்லா வளர்ச்சியாக இருக்குது ரோஸ்வுட்டு. மகாகனி எல்லாம் நீங்கள் சொல்லவே தேவையில்ல, 10-20 அடி மேலே உயரமாயிடுச்சு. ஒரு சில மரங்களை தவிர மேக்ஸிமம் அந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா, இதுக்கு அடுத்து இருக்கிற இது மகாகனி, அதுக்கு அடுத்தது மஞ்சள் கடம்பை. அதுவும் பாருங்கள், மஞ்சள் கடம்பை மரமும் ஆல்மோஸ்ட் 15 அடி உயரத்தில் இருக்குது. ஒரு சில மரங்கள்லாம் 20 அடி உயரத்துக்கும் போயிருக்கு. இது பாருங்கள், கருமருது, ரோஸ்வுட். அடர்ந்த காடாகவே நம்ம ஒரு வனம் அப்படின்னே சொல்லலாம். வேளாண் காடுகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு வனம், மர வனம் அப்படின்னு சொல்லலாம். இதில் நல்லா நிறைய மயில், நிறைய பறவைகள்லாம் கூண்டு கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த சூழ்நிலை தான் நம்மளுக்கு தேவை. ஸோ இதெல்லாம் ரொம்ப வறட்சினால தண்ணி இல்லாமல் ரொம்ப காஞ்சி போய் ரொம்ப வருஷமாக எதுவும் பயன்பாட்டுக்கு இல்லாமல் இருந்த மரம் இடம் இதெல்லாம். அந்த இடத்த இப்போ 4 வருஷமாக நம்ம மரப்பயிர் பண்ணதுனால, ஸோ அதுவும் இந்த ட்ரென்ச் எடுத்து பண்ணுன்ற முறையிலனால இன்னும் தண்ணி நின்று நல்லா அருமையான வளர்ச்சி மரங்கள் எல்லாமே. ஸோ ஒவ்வொரு மரத்துக்கும் நம்ம முதல்ல சொட்டு நீர் பாசனம் போட்டு தான் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அந்த சொட்டு நீர் பாசனமெல்லாம் எடுத்தாச்சு. ஏன்னா தண்ணி அவ்வளோவா இதில் இந்த டைம் நல்லா தண்ணி மழை பெஞ்சதுனாலையும் தண்ணி இதில் குழிலையும் கொஞ்சம் நிறையா நின்றுருந்ததுங்க. ஸோ அதனால் சொட்டு நீர் பாசனம் பைப்பெல்லாம் எடுத்தாச்சு. இன்னும் 2 இருக்கும்.
இந்த மரங்கள் வளர்ச்சியானதுனால ஸோ இதுக்கு மேலே தண்ணி நம்ம அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தா போதும், மரங்கள் நல்லா செழித்து வளர்ந்துடும். இதுதாங்க நம்மாழ்வார் ஐயா எதிர்பார்த்தது வேளாண் காடுகள். அதேமாதிரி ஈஷாவோட காவேரி கூக்குரல் திட்டம், இதெல்லாம் வந்து மக்களுக்கு நம்ம நினைக்கிறோம் நல்ல பயனுள்ளத ஒரு இதுதான், திட்டம் தான். இந்த திட்டங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த இதுவே நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம். இல்லைன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இந்த விவசாய நிலத்தை சும்மா தான் பயன்பாடு இல்லாமல் அப்படியே இருந்திருக்கும். ஸோ அதனால் ஏதோ நம்ம கொஞ்சம் நிலத்தில் மரப்பயிர் பண்ணியிருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட நம்ம தோட்டத்தில் இந்த தோட்டம் ஃபுல்லாகவும் அங்கே இருக்கிற கொஞ்சம் தோட்டத்தில் எல்லாமே கணக்கு போட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2000 1500 மரம் டு 2000 மரம் கிட்ட நம்மகிட்ட எல்லா மரமும் கலப்பு வகை மரங்களாக இருக்குது. ஸோ மகோகனி ஆகட்டும், மஞ்சள் கடம்பு ஆகட்டும், கருமருது ஆகட்டும், ரோஸ்வுட் தோதகத்தி மரமாகட்டும், நீர்மருது மரமாகட்டும், இதுவும் ஆப்பிரிக்கன் மகோகனி மரமாகட்டும், அந்த சைடெல்லாம் நிறைய பல வெரைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி அந்த பக்கம் நிறைய வச்சுருக்கோம் அந்த மரங்கள். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு டிம்பர் வேல்யூ உள்ள மரங்கள், 20 வருடங்களுக்கு அப்புறம் பயன் தரக்கூடிய மரங்கள் எல்லாமே. ஸோ அவ்வளோ இதாக இருக்குது. அங்கே பாருங்கள், பின்னாடி ஒரு தென்னை மரம் காஞ்சி போயிருக்கு பாருங்கள். அதெல்லாம் வறட்சினால காஞ்சி போனது. பட்டு மரம் பாருங்கள், இந்த மரம்லாம் வச்சதுக்கப்புறம் இந்த தென்னை மரங்கள்லாம் கொஞ்சம் தளைஞ்சிருச்சு, கொஞ்சம் இதாகிடுச்சு. அந்த மாதிரி அந்த ஒரு மரம் மட்டும் கொஞ்சம் அது மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தளைஞ்சிருச்சுங்க. இதுதான் இயற்கை சூழலில் உருவாக்குறதுக்கான ஒரு வழி. நானும் ஒரு சிலர் சொன்னதையும் கற்றுக்கிட்டதையும் வச்சு நம்ம நிலத்தில் நான் பண்ண இது முறை எப்படி இருக்குன்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். இதுதான் நம்ம தோட்டம், மரப்பயிர் தோட்டம். ஸோ சின்ன எல்லா கன்றுகளுமே இதில் இருக்கிற மரக்கன்றுகள் ஒவ்வொரு மரக்கன்றுகளும் அரை அடி உயரம், அதிகபட்சம் இருந்ததே ஒரு அடி உயரம் தான். மகாகனி மட்டும்தான் ஒரு அடி, மீதி எல்லாமே அரை அடி முக்கால் அடி உயரத்தில் தான் இருந்த மரங்கள். இது எல்லாமே இன்றைக்கி எவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு வளர்ச்சி இருக்குது. அனைவரும் இந்த மாதிரி ஒரு வேளாண் காடுகள் ஒரு குறைந்த நேரத்தில் கொஞ்சமாவது ஒரு மரப்பயிரை உருவாக்கி அவங்க பிற்கால தேவைக்கோ ஒரு அடுத்த தலைமுறைக்கோ ஒரு சந்ததிக்கோ தேவையான ஒரு சொத்து சேர்க்கல, வேறு எதுவும் நம்ம நகை பணம் சேர்த்தலை அப்படின்னாலையும் இந்த மாதிரி ஒரு இதை விட்டுட்டு போனோம்னா அவங்களுக்கு பிற்காலத்தில் இது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லோரும் நம்புவோம். நன்றி, வணக்கம்.